தமிழ் திரையுலகில் அடுத்த சூப்பர் ஸ்டார் sivakaarththikeyan, அவருடைய வளர்ச்சியும் அந்த அளவுக்கு தான் இருக்கு. தீபாவளிக்கு தன்னுடைய அமரன் படம் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிற அந்த போஸ்டரை விட்டுருக்காங்க.
சூப்பர் ஸ்டார்னா அவர் ஒருத்தர் தான், ஓகேவா?
ஒருத்தர் தான்.
அந்த ஏரியாவுக்கு நம்ம போக வேண்டாம். ஆனால் இப்போ நீங்கள் கேட்டது வந்து வேட்டையனோட சேர்ந்து வருது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க, கிடையாது. வேட்டையன் வந்து பத்தாம் தேதி வருது, இது வந்து முப்பத்தொன்னாம் தேதி வருது.
Puranaanooru படம் வந்து நம்ம ஆல்ரெடி நீங்கள் நிறைய பேசியிருந்தீங்க சார். இப்போ வந்து sivakaarththikeyan தான் உறுதி அப்படின்னு ஒரு தகவலை கொடுத்துருக்கீங்க.
அரசியல் படத்து பக்கம் sivakaarththikeyan வர்றது அவருக்கே புதுசான ஒரு விஷயம். இது வரைக்கும் வந்து ஒரு காமெடி கலந்த ஒரு ஹீரோவாக அவர் இருந்தார். அப்படியே அவருடைய ரசிகர்களை மெல்ல ஆக்ஷன் பக்கம் கொண்டு வந்தார். இப்போ அதை விட ஆக்ஷனாக இப்போ பண்ணிகிட்டு இருக்கிற ரெண்டு படமும், முருகதாஸ் படமும் சரி, இந்த படமும் அமரனும் சரி, ரெண்டுமே ஆக்ஷன் பேஸ்டான படங்கள்.
இப்போ ஆல்ரெடி அந்த மகிழ் திருமேனியோட அந்த சண்டை இருக்குல்ல சார், ஹீரோக்கும் டேரக்டருக்கும் சண்டையா, ப்ரொடியூசருக்கும் டேரக்டருக்கும் சண்டையா, ஹீரோயினுக்கும், ஏன்னா அந்த சண்டைங்கிறது தொடர்ந்துகிட்டே இருக்கே சார்.
சென்டர் பாயிண்டில் மகிழ் திருமேனி நிற்கிறாரு, சுற்றி நின்று சண்டை போட்டுட்ருக்காங்க. மகிழ் திருமேனியுடைய ஸ்பீடு ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்லோவாக இருக்கிறதா கம்ப்ளைண்ட் இருக்குது.
சர்தார் டூ ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அது ஆரம்பத்திலேயே வந்து ஒரு சோகமான செய்தி, அதுலேருந்து ஒருத்தர் வந்து உயிரிழக்கிறார் சார்.
நிச்சயமாக சண்டை காட்சிகள் பண்ணும் பொழுது முறையான எக்யூப்மெண்ட்னு முதல்ல வேணும். இன்னொன்று செக்யூரிட்டி இதெல்லாம் கவனமாக வச்சுக்கிட்டு தான் நீங்கள் சண்டை காட்சிகளுக்கே இறங்கணும். ஷூட்டிங் ஃபைட்டு சீனோ அல்லது மற்ற காட்சிகளோ எடுக்கும் பொழுது நீங்கள் ஒரு ஆம்புலன்ஸை பக்கத்தில் வச்சுருக்கணும் அப்படின்னு ஒரு ரூல் கொண்டு வந்தாங்க. டாக்டர் மற்றும் நர்ஸுகள்லாம் இருக்கணும்லாம் சொன்னாங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் அதை கடைப்பிடிச்சாங்க. அதுக்கப்புறம் அது எக்ஸ்ட்ரா செலவாகுதுன்ட்டு அதை கட் பண்ணிட்டு அவங்கவுங்க போக ஆரம்பிச்சிட்டாங்க. கவர்மெண்ட் இதில் இறங்கி அதிரடியாக ஒரு முடிவு எடுக்கணும். இனிமேல் சண்டை காட்சிகளுக்கு அரசாங்கத்திட்ட அனுமதி வாங்கணும் அப்படிங்கிற ஒரு இடத்த கொண்டு வந்துட்டாங்கன்னா நிச்சயமாக இவங்க எதுவும் ஏமாற்றவே முடியாது.
மக்களே அன்பு வணக்கம். நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா valaipechu Anthanan சார். சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
தமிழ் திரையுலகில் அடுத்த சூப்பர் ஸ்டார், ஐயோ சூப்பர் ஸ்டார் பட்டா சொன்னால் சண்டைக்கு வருவாங்க, பட் இருந்தாலும் அந்த ரேஞ்சுக்கு பில்டப் பண்ணிருக்க ஒருத்தர் தான் sivakaarththikeyan. அவருடைய வளர்ச்சியும் அந்த அளவுக்கு தான் இருக்குது. அப்படிங்கும் பொழுது தீபாவளிக்கு தன்னுடைய அமரன் படம் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிற அந்த போஸ்டரை விட்டுருக்காங்க. ஆல்ரெடி தீபாவளிக்கு கிளாஸில் ரேஸில் யார் யார் இருக்கான்னு தெரியும். அதை தெரிந்து கொண்டு விடுறார் அப்படின்னா எப்படி எடுத்துக்கிறது சார்?
மற்ற படங்கள் வர்றதுல சிக்கல் இருக்குன்னு அர்த்தம், வேறு ஒன்றும் கிடையாது.
யாருக்கு சிக்கல் சார்?
இல்லை, vidaamuyarchi வரும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. vidaamuyarchi வருவதற்கான வாய்ப்பு இப்போ இல்லைங்கிற அளவுக்கு தகவல்கள் போயிட்டுருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் மகிழ் திருமேனி, அது தனி சப்ஜெக்டு. இந்த படம் வந்து அந்த ஒரு காரணத்துக்காக தான் தீபாவளின்னு பிளான் பண்ணுறாங்க. இன்னொன்று வந்து எப்போவுமே கொஞ்சம் முன்னாடியே நாங்கள் வர்றோம், இந்த தேதியில் வர்றோம்னு சொல்லிட்டா அந்த தேதியில் வருவதற்காக காத்திருந்த பல பேர் வந்து கொஞ்சம் அப்படி தள்ளி வருவாங்க, இல்லைன்னா முன்னாடி வந்துடுவாங்க. ஸோ அது ஒரு டாக்டிக்ஸ் தான். ஏன்னா அந்த கடைசி நேரத்தில் டேட்டு போடும்போது, சார் நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம்ல, நாங்கள் இவ்வளோ பிளான் பண்ணியிருக்கோம், நீங்கள் திடீர்னு வந்தால் எப்படி சார் அப்படின்னு ஒரு ஃப்ரெண்ட்லியாக கேட்டாங்கன்னா பதில் சொல்ல முடியாது. ஸோ அதனால தான் கொஞ்சம் முன்னாடியே இவங்க சொல்கிறாங்க.
இருந்தாலும் முன்னாடியே சொல்லலாம் சார். ஆனால் அதற்கு முன்னாடியே இப்போ ரஜினி சாருடைய வேட்டையன் படம் வருவதாக இருக்கட்டும், vidaamuyarchiயை தவிர்த்து kanguva வருவதாக இருக்கட்டும், அந்த மாதத்திலேயே தீபாவளியை குறிவைத்து சில படங்கள் இருக்கு. கிட்டத்தட்ட நீங்கள் யூடியூப் தமிழ் பேட்டர்னில் கேட்கணும்னா ரஜினியை எதிர்க்க துணிந்த sk அப்படின்னு
நீங்கள் இந்த பேட்டியை ஆரம்பிக்கும் போதே அவரை சூப்பர் ஸ்டார்னு சொல்லி புதுசாக ஒரு புகையை போட்டீங்க. ஆனால் அப்படிலாம் அதெல்லாம் ரொம்ப அநியாயம். விஜயையே சூப்பர் ஸ்டார்னு சொல்லக்கூடாதுன்னு நான் சொல்லிகிட்டு இருக்கேன்.
ஆமா ஆமா,
ஸோ அப்போ வந்து sivakaarththikeyan எப்படி நீங்கள் சூப்பர் ஸ்டார்னு சொல்லலாம்? சூப்பர் ஸ்டார்னால் அவர் ஒருத்தர் தான், ஓகேவா?
ஒருத்தர் தான்.
அந்த ஏரியாவுக்கு நம்ம போக வேண்டாம். ஆனால் இப்போ நீங்கள் கேட்டது வந்து வேட்டையனோட சேர்ந்து வருது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. கிடையாது. வேட்டையன் வந்து பத்தாம் தேதி வருது, இது வந்து முப்பத்தொன்னாம் தேதி வருது. இப்போ இடையில வந்து கிட்டத்தட்ட இருபது நாள் இருக்குது.
ஒரு இருபது.
இந்த இருபது நாள் ஒரு படத்துக்கு போதும். அதை தாண்டி ஒரு படம் பெருசாக ஓட போகிறதில்லை எப்போவுமே. இப்போ இந்த கலெக்ஷனுங்கிறதுங்க முதல் வாரம் மூணு நாள், அதற்கப்புறம் ரெண்டாவது வாரம் ஒரு மூணு நாள், வெள்ளி சனி ஞாயிறு, அவ்வளோதான். நடுவில் அப்படியே நாம்கி வாசா ஓடிக்கிட்டு இருக்கும். அதனால் மூணாவது வாரம் வரைக்கும் நின்று ஒரு படம் அடிக்குங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு சரியான பதில் இல்லை. ஸோ அதனால் இவங்க வந்து இருபது நாள் கேப்பில் வராங்க, அவ்வளோதான்.
ஆனா surya அவர்களுடைய kanguva திரைப்படம் தீபாவளியை ஒட்டி தானா சார்?
அதுதான் இல்லை இல்லை அதுவும் பத்தாம் தேதி தான் வருது.
ஓ, அப்ப
ஆக்சுவலாக அன்னைக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் என்ன பண்ணுவாங்கன்னா, சார் ஒரு நாள் முன்ன பின்ன வாங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு surya படம் வந்து ஒரு நாள் முன்னாடி வரலாம் அல்லது ஒரு நாள் பின்னாடி வரலாம், அவ்வளோதான்.
இப்ப கிட்டத்தட்ட நீங்க சொல்றதை பார்த்தா vidaamuyarchi அப்ப தீபாவளிக்கு வரப்போவது இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாமா?
கிட்டத்தட்ட வராதுங்கிற மாதிரி தான் தகவல்கள் இருக்குது.
இப்போ ஆல்ரெடி அந்த மகிழ் திருமேனியோட அந்த சண்டை இருக்குல்ல சார், யாருக்கு யாரை தான் சண்டை?
ம்
ஹீரோக்கும் டேரக்டருக்கும் சண்டையா, ப்ரொடியூசருக்கும் டேரக்டருக்கும் சண்டையா, ஹீரோயினுக்கும்? ஏன்னா அந்த சண்டைங்கிறது தொடர்ந்துகிட்டே இருக்கே சார்.
சென்டர் பாயிண்டில் மகிழ் திருமேனி நிற்கிறாரு, சுற்றி நின்று சண்டை போட்டுட்ருக்காங்க. அதுதான் இப்போ நடக்குது. என்ன காரணம் அப்படின்னா, மகிழ் திருமேனியுடைய ஸ்பீடு ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்லோவாக இருக்கிறதா கம்ப்ளைண்ட் இருக்குது. இன்னொன்று என்னென்னா, இப்போ அஜித்தெல்லாம் வந்து அடுத்த படத்துக்கு போக வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்கார். ஆனால் அதை கூட மகிழ் திருமேனி பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. அவர் எவ்வளவு நிதானமாக ஒர்க் பண்ணணுமோ அந்த நிதானத்தோடு தான் வேலை பார்த்துட்டு இருக்காரு. இதில் என்ன பிரச்சனைன்னா, அஜர்பைஜானில் ஒரு நாளைக்கு நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா செலவாகுது கம்பெனிக்கு. அங்கே இருக்கிற எல்லாமே எக்ஸ்பென்சிவ், இவங்க தங்குறதுலேருந்து எல்லாமே, சாப்பாட்டுலேருந்து எல்லாமே அவ்வளோ எக்ஸ்பென்சிவாக இருக்கும் பொழுது எப்படியாவது அந்த ஷெட்யூலை முடிச்சுட்டு நீங்கள் இங்கே வந்துடுங்க, இங்கே வந்து மற்றதை பார்த்துக்கலான்லாம் அதுக்கும் ஒரு ஆரம்பத்தில் சரியான பதிலை சொல்லவே இல்லை. ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்க ஹைதராபாத்தில் செட்டை போட்டு எடுத்துக்கங்க, இல்லைன்னா ஒரு க்ரீன் மேட்டில் எடுத்துருங்க, நீங்கள் கிளம்பி வாங்கன்ட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் அங்கே முடிச்சுட்டு இங்கே வந்திருக்காங்க.
இப்போ நீங்கள் சொல்கிறது போல சார், ஏன் அஜர்பைஜான் இப்போ நமக்கு மீண்டும் மீண்டும் ஷூட்டிங் தடைபடுது, ஆரம்பிக்கவே இல்லைங்கும் பொழுது செட்டை போட்டு இங்கே எடுத்துடலாமே. அப்போ இது மீண்டும் கிட்டத்தட்ட லைக்கா வந்து இந்த திரைப்பட ரீதியிலாக அழிவு நிலையில் உள்ளதுங்கிறதா சொல்றேன். ஏன்னா வந்த படங்கள் எல்லாம் தோல்விங்கும் பொழுது vidaamuyarchiயால் மீண்டும் சிக்கலில் லைக்காவா?
இல்லை அப்படி நீங்கள் திரும்ப திரும்ப தமிழ்னுக்காகவே தேடிட்டு இருக்கக்கூடாது.
இல்லை சார், நான் தான் சார் திரைப்பட துறையில சொல்றேன் சார். ஏன்னா
இல்லை இல்லை நீங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு படம்னா ஆரம்பிக்கும் போது முன்னாடியே உட்காந்து அவங்க பட்ஜெட் போடுவாங்க. இப்போ அஜர்பைஜானில் இத்தனை நாள் ஷூட்டிங்னா ஒரு நாளைக்கு நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா ஆகுதுன்னு தெரிஞ்சு தான் அங்கே போகிறாங்க. அதற்கு காரணம் வந்து அஜித் விரும்பினது. இது வரைக்கும் நம்ம அந்த லேண்ட்ஸ்கேப்பில் பண்ணதில்லை, நம்ம அங்கே பண்ணலான்னு ஒரு ஒரு சஜஷன் சொல்லும் பொழுது அன்றைக்கி அஜித் கால் ஷீட்டு அவங்களுக்கு பெருசாக இருந்துச்சு. இன்னொன்று அஜித்துடைய ஸ்டைல் என்னென்னா, ஒரு கம்பெனி பிடிச்சிருச்சுன்னா ஒரு மூணு படம் தொடர்ந்து கொடுப்பாரு. அப்போ லைக்கா எப்படியாவது அஜித்தை ப்ரைஸ் பண்ணி ஒரு மூணு படம் அவர்கிட்டேருந்து வாங்கிடலாம் அப்படிங்கிற மனநிலையில் அவங்க இருந்தாங்க. அப்போ அஜித் கேட்குற லேண்ட்ஸ்கேப்பை நம்ம கொடுத்துட்டு போவோமே என்ன போ அப்படிங்கிற மாதிரி நாற்பத்தஞ்சு லட்சங்கிறது அவங்களுக்கு பெருசாக இல்லை. ஆனால் மகிழ் இவ்வளோ சுலோவாக வேலை பார்ப்பாருங்கிறது அவங்களுக்கு தெரியாது. இன்னொன்று, இந்த ஷூட்டிங் போயிட்டு இருக்கும்போதே அவங்களுக்கு கொஞ்சம் செட்பேக் ஆக்குறாங்க. பொருளாதார ரீதியாக அவங்க பின்னடைவுக்கு வரும்பொழுது இது ஓவர் பேர்டனாக தெரியுது. ஸோ இப்போ எல்லாமா சேர்ந்து ஒரு பெரிய அழுத்தத்தை எல்லாருக்குமே கொடுக்குது. இப்போ த்ரிஷாலாம் வந்து மூணு தடவை மகிழ் திருமேனிகிட்ட சண்டை போட்டு கோச்சிட்டு கிளம்பி போயிட்டாங்க ஷூட்டிங்லேருந்து. என்ன காரணம் அப்படின்னா அவருடைய ஸ்லோனஸ். இவங்கள உட்கார வச்சுட்டு வேற ஒருத்தர் எடுத்துக்கிட்டு இருக்கிறது. இவங்க ஏற்கனவே தக் லைஃப்பில் அவ்வளோ டேட்டு கொடுத்துட்டு முறையாக போக முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த சூழ்நிலையில் அவங்கள சும்மா உட்கார வச்சுட்டு வேற ஆள் எடுத்தால் எவ்வளோ கோவம் வரும். இப்போ அவங்க போர்ஷனை முடிச்சு கொடுத்துட்டு நீங்கள் போங்கம்மான்னா அவங்க பாட்டை ஃப்ரீயாக இருக்க போகிறாங்க. ஸோ இதெல்லாம் சேர்ந்து அஜித் ஒரு முறை சண்டை போட்டிருக்கிறாரு, இவங்க மூணு முறை சண்டை போட்டிருக்காங்க. ஆனாலும் எதை பற்றியுமே கவலைப்படாமல் அவர் பாட்டை என்ன நினைக்கிறாரோ அதை அழகாக செஞ்சிட்டு இருக்காருன்னு சொல்கிறாங்க.
இப்போ சார், இப்போ இந்த தலைமுறை இயக்குநர்களிடம் அந்த ப்ரீ பிளான் இல்லையோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இப்போ வருதா? என்ன
மகிழ் திருமேனி எப்போவுமே இப்போ அருண் விஜய் வச்சு ஆரம்பத்தில் வெற்றி படங்களாக கொடுத்தவர் அவர். இப்போ அருண் விஜய்க்கு இன்றைக்கி ஒரு பெரிய மார்க்கெட் இருக்குது, இன்றைக்கி பெரிய சம்பளம் வாங்குறாரு, அது வேறு. ஆனால் அவர் மார்க்கெட்லேயே இல்லாதப்பே அவரை வச்சு சிக்கனமாக படம் எடுத்தவர் அவர். அப்போ அவருக்கு மைண்டுக்குள்ளே இருக்குது, யாரை வச்சு எடுத்தோம்னா நம்ம எவ்வளோ சீக்கிரம் எடுக்கணுங்கிற கணக்கெல்லாம் அவருக்கு இருக்குது. ஆனால் இந்த பெரிய நடிகர்கள் பெரிய கம்பெனின்னு போகும்போது அவர் என்ன பண்ணுறாரு, அவங்க தான் பேர்டன், அவங்க தாங்குகிற கை தானே, அதனால் நம்ம இன்னும் குவாலிட்டியாக எடுப்போம் அப்படின்னு. எல்லாத்துக்கும் காரணம் குவாலிட்டி தாங்க. இப்போ அவங்க என்னென்னா நம்ம நிற்கணும்னு நினைக்கிறாரு மகிழ். இப்போ இந்த படத்தை ஹிட்டு படமாக்கிட்டாருன்னா நாளைக்கு அஜித் லெவலுக்கு இருக்கிற மற்ற ஹீரோக்கள்கிட்ட போய் அவரால் நிற்க முடியும். ஒரு தனுஷோ அல்லது ஒரு சிம்புவோ யார்கிட்ட வேணாலும் அவரால் போய் நிற்க முடியும். ஸோ இதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் இவங்க வந்து நிறுத்தி நிதானமாக வேலை பார்க்குறாங்க.
நிறுத்தி நிதானமாக குவாலிட்டியாக தரேன்னு வலிமை மாதிரி கொடுத்துறாம இருந்தால் போதும் சார். ஏன்னா அஜித் ரசிகர்கள்லாம் அதில் ரொம்ப அப்செட்டில் இருக்காங்க. ஸோ இந்த படத்துக்காக எதிர்பார்த்து காத்திருக்காங்க சார்.
வலிமையெல்லாம் முப்பத்தஞ்சு நாளில் எடுக்கப்பட்ட படங்க.
ஆனால் அப்டேட் கொடுக்குறதுக்கு மூன்றரை வருஷம் ஆக்குனாங்களே சார், அதற்காக தான் சார்.
ஓகே,
சார் இப்போ பேக் டு sk வரும்பொழுது puranaanooru படம் வந்து நம்ம ஆல்ரெடி நீங்கள் நிறைய பேசியிருந்தீங்க சார். இப்போ வந்து sivakaarththikeyan தான் உறுதி அப்படின்னு ஒரு தகவலை கொடுத்துருக்கீங்க, அது உறுதி தானா?
ஆமாம், அவர் அக்ரிமெண்ட்டே சைன் ஆயிடுச்சு.
இப்போ இந்த மாதிரியான கதைக்களத்துக்குள்ள sivakaarththikeyan தொடர்ந்து இப்போ அவருடைய ஜானர்னு ஒரு ஒரு முத்திரை இருந்தது இல்லை சார், அதை உடச்சி இவர் பண்ணக்கூடிய படங்கள் அதில் puranaanooru எந்த அளவுக்கு பேர் வாங்கி தரும்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமாக இப்போ அரசியல் படத்து பக்கம் sivakaarththikeyan வர்றது அவருக்கே புதுசான ஒரு விஷயம். இது வரைக்கும் வந்து ஒரு காமெடி கலந்த ஒரு ஹீரோவாக அவர் இருந்தார். அப்படியே அவருடைய ரசிகர்களை மெல்ல ஆக்ஷன் பக்கம் கொண்டு வந்தார். இப்போ அதை விட ஆக்ஷனாக இப்போ பண்ணிகிட்டு இருக்கிற ரெண்டு படமும், முருகதாஸ் படமும் சரி, இந்த படமும் அமரனும் சரி, ரெண்டுமே ஆக்ஷன் பேஸ்டான படங்கள். இதில் அவருக்கு ஒரு கலர் வரும்ல, இதை வச்சுட்டு அடுத்த படத்துக்கு போகிறாரு.
ஓகே சார். இப்போ இன்னொரு சார், தமிழ் சினிமாவில் இந்த சீக்வல் எடுத்தாலே அந்த பார்ட் டூ அப்படின்னு வந்தாலே பாதி படம் இல்லை முக்கால்வாசி படம் பாதாளத்தில் விழுந்துருங்கிற மாதிரி தான் பேச்சு போயிட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது சர்தார் டூ ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அது ஆரம்பத்திலேயே வந்து ஒரு சோகமான செய்தியாக அதுலேருந்து ஒருத்தர் வந்து உயிரிழக்கிறார் சார். இப்போ இதுக்கு இந்த சம்பவம் எதை வந்து பண்ணக்கூடாது அப்படிங்கிற செய்தியை சொல்லுது சார்?
நிச்சயமாக சண்டை காட்சிகள் பண்ணும் பொழுது முறையான எக்யூப்மெண்ட்னு முதல்ல வேணும். இன்னொன்று, செக்யூரிட்டி இதெல்லாம் கவனமாக வச்சுக்கிட்டு தான் நீங்கள் சண்டை காட்சிகளுக்கே இறங்கணும். இப்போ surya மாதிரி நடிகர்கள்லாம் ஸ்பாட்டுக்கு வந்து ஃபைட் சீனுக்கு வந்துட்டாங்கன்னா முதல்ல செக் பண்ணுறது ஆம்புலன்ஸ் இருக்கா, டாக்டர் இருக்காங்கிறது தான். இவங்க ரெண்டு இந்த ரெண்டு விஷயங்களும் இருந்தால் தான் அவர் ஃபைட் சீனுக்குள்ளே போவாராம். ஸோ அந்த அளவுக்கு அவர் தெளிவாக இருக்கார். அவரை போல் இன்னும் எல்லா ஹீரோக்களும் இருந்துட்டால் பிரச்சனையே கிடையாது. இன்றைக்கி கார்த்திக் காலையில் ஆம்புலன்ஸ் இருக்கா, டாக்டர் இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு வந்திருந்தாருன்னா இவரை காப்பாற்றிருக்கலாம். ஏன்னா இவர் விழுந்திருக்கிறாரு, ஒரே ரத்த வெள்ளமாக இருந்திருக்கு, தூக்கிட்டு ஆம்புலன்ஸை தேடி வச்சு கொண்டு போகிறதுக்குள்ளே அவருடைய உயிர் போயிடுச்சு. ஸோ அதனால் அங்கேயே ஸ்பாட்டில் ஒருத்தர் இருந்தாருன்னா இந்த பிரச்சனையே கிடையாது. நீங்கள் நல்லா பாருங்களேன், இந்தியன் டூவில் அவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துச்சு, ஒரு மூணு பேர் இறந்தாங்க, பல பேருக்கு காயம். அப்போது வந்து கவர்மெண்ட்டு ஒரு புது ரூல் கொண்டு வந்தாங்க. என்னென்னா இந்த மாதிரி ஷூட்டிங் ஃபைட்டு சீனோ அல்லது மற்ற காட்சிகளோ எடுக்கும் பொழுது நீங்கள் ஒரு ஆம்புலன்ஸை பக்கத்தில் வச்சுருக்கணும் அப்படின்னு ஒரு ரூல் கொண்டு வந்தாங்க. டாக்டர் மற்றும் நர்ஸுகள்லாம் இருக்கணும்லாம் சொன்னாங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் அதை கடைப்பிடிச்சாங்க. அதுக்கப்புறம் அது எக்ஸ்ட்ரா செலவாகுதுன்ட்டு அதை கட் பண்ணிட்டு அவங்கவுங்க போக ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா படங்களுக்குமே இது வந்து ஒரு நடைமுறையாக இருந்துச்சு. யாருமே அதை வந்து பெருசாக மதிச்சு தான் தெரியல. ஆனால் இன்றைக்கி நான் என்ன சொல்கிறேன்னா, கவர்மெண்ட் இதில் இறங்கி அதிரடியாக ஒரு முடிவு எடுக்கணும். என்னென்னா, இனிமேல் சண்டை காட்சிகளுக்கு அரசாங்கத்திட்ட அனுமதி வாங்கணும் அப்படிங்கிற ஒரு இடத்த கொண்டு வந்துட்டாங்கன்னா நிச்சயமாக இவங்க எதுவும் ஏமாற்றவே முடியாது. நாளைக்கு ஒரு ஆஃபீஸர் அங்கே போவார், கரெக்டாக ஆம்புலன்ஸ் இருக்கான்னு பார்ப்பார், டாக்டர் இருக்காங்களான்னு பார்ப்பார், உங்களுடைய உபகரணம் எல்லாமே சரியாக இருக்கான்னு பார்ப்பார். ரோப்பு வந்து ஒன்று அறந்து விழுந்துச்சான்னு தெரியல, அல்லது கட்டின ரோப்பு வந்து நழுவிருச்சான்னு தெரியல. இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஸ்டன் கலைஞர்கள்ட்ட பேசும்பொழுது, சார் ஒரு படத்துக்கு ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் அள்ளி கொடுக்குறாங்க, ஆனால் ஃபைட்டு அப்படின்னு நாங்கள் போய் கேட்கும்போது எங்களுக்கு எந்த அளவுக்கு குறைச்சி பேச முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி ஒரு குறைவான சம்பளத்தை தான் கொடுக்குறாங்க. இப்போ இதுக்குள்ளே நாங்கள் வந்து நல்ல எக்யூப்மெண்ட் வாங்கணும்னா எங்கே போய் வாங்க முடியும்? இருக்கிறத வச்சுக்கிட்டு தான் நாங்கள் ரிஸ்க்கான காட்சிகள்லாம் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உங்களுக்கு காட்சிகள் எல்லாமே ஹாலிவுட் தரத்துக்கு வரணும், ஆனால் அவங்களுக்கான தேவைகள் எல்லாமே உள்ளூர் உள்ளூரில் ரொம்ப மார்க்கெட்டில் கம்மியாக இருக்கிறத வச்சுட்டு செய்யுங்கன்னா இது எப்படி பாதுகாப்பாக அவங்களால பண்ண முடியும்? ஸோ இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது அதுக்குள்ளே.
சார், இப்போ ஸ்டண்ட் யூனியர்களுடைய அந்த விழாலாம் நடத்தும் பொழுது பெரிய பெரிய ஹீரோக்கள்லாம் ஸ்டேஜ்லேயே வந்து பேசுகிறாங்க, அவங்களால தான் அவங்களால தான் எனக்கு வந்து வரல அப்படின்னு நிறைய விஷயங்கள் பேசுகிறாங்க. இப்போ ஒரு ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் நல்ல கேரவன் ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்குற ப்ரொடியூசர், ஒரு பார்க்குற டேரக்டர் அல்லது பார்க்குற ஒரு ஆக்டர் வந்து, ஆனால் அவங்களுக்கு இமீன் முக்கியமான கதைக்கு தேவையானவங்க, உயிரை பணயம் வச்சு சண்டை போடுறவங்க, அவங்களுக்கு எந்த ஒரு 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 அடிப்படை வசதியும் இல்லாமல் ஒரு பாதுகாப்பின்மை இல்லாமல் இந்த நிகழ்வு இருக்கு இல்லையா, இதை பற்றிலாம் இல்லாமல் ஸ்டேஜில் வந்து இப்படி பேசுகிறாங்கல்ல, அப்போ அது ஒரு மேடை நாடகம் தானா?
நிச்சயமாக எல்லாமே மேடை நாடகம் தாங்க. ஆனால் இதில் ஒரு விஷயம் ரொம்ப காலமாக நடந்துகிட்டு இருக்கு. என்னென்னா, இரண்டு நடிகர்கள் சந்திக்கும் பொழுது, இப்போ ஒரு சீனியர் நடிகரை சந்திக்க போகிறாருன்னா அப்போ அந்த சீனியர் நடிகர் ஜூனியர் நடிகருக்கு சொல்கிற அட்வைஸ் என்ன தெரியுமா? சண்டை காட்சிகளில் டூப்பு போட்டுக்குங்க, நீங்களே ரிஸ்க் எடுக்காதீங்கிறது தான். இது ஒரு அட்வைஸாகவே சொல்கிறாங்க, எல்லாருமே சொல்கிறாங்க.
படத்தில் நடிக்கக்கூடிய ஹீரோவுக்கும் ஒரு உயிர் தான், அதில் சண்டை போடுவதற்கும் ஒரு உயிர் தான்.
ஆ
அப்போ இது எப்படி உங்களோட உயிர் காஸ்ட்லி, அவங்களோட உயிர் அதை ஒப்பிடும்போது?
இல்லை, அது முறையான பயிற்சி தான்.
ஆ
இப்போ நீங்கள் ஒரு ஐம்பது அடியிலேருந்து ஒருத்தர் கீழே குதிக்கிறாருன்னா ஒரு நடிகரால் அது முடியாது. ஆனால் ஐம்பது அடியிலேருந்து குதிப்பதற்கான பயிற்சியை தொடர்ந்து அவங்க எடுத்திருப்பாங்க. ஸோ அதனால் அவங்களால முடியுங்கிறதுனால தான் டூப்பை வச்சு நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு இவங்க அட்வைஸ் பண்ணுறாங்க.
ஆ
இப்போ விஜயகாந்த் மாதிரி பெரிய நடிகர்கள் அந்த வளரும் ஜூனியர்கள்ட்ட இந்த கருத்தை சொல்லி நானே கேட்டிருக்கேன். ஸோ அந்த அளவுக்கு வந்து எல்லாரையுமே எச்சரிக்கையாக இருங்கன்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக அந்த எண்ணுயிர் தோழன் பாபு விழுந்த பிறகு பல பேருக்கு அந்த அவேர்னஸ் இங்கே வந்திருக்கு.
ஆ
ஸோ அதனால தான். ஆனால் இந்தியன் டூவில் நடந்தது வந்து ஒரு அன்எக்ஸ்பெக்டடான ஒரு விஷயம். அது கிரேன் முறிஞ்சு விழுந்தது. இப்போ ஒரு ரோப்பு அறுந்து விழுந்ததோ அல்லது வந்து வேறு மாதிரி ஒரு தீ காயம் திடீர்னு அந்த மாதிரி கிடையாது. அந்த கிரேனுடைய தன்மை யாருக்கு தெரியும்? அது வந்து அறுந்து விழுன்னு யாரும் நினைக்க முடியாதுல்ல, உடஞ்சி விழுன்னு. ஸோ அந்த மாதிரி விழுந்தது தான் அது. பட் பொதுவாக நீங்கள் வந்து இன்றைக்கி இருக்கிற ஹீரோக்கள் பெரும்பாலும் டூப்பை பயன்படுத்துவது நல்லது.
ஓகே சார், Surya பயன்படுத்துகிற அந்த பாலிசியை எல்லா நடிகர்களும் பயன்படுத்துனாங்க அப்படின்னா அவங்க படத்தில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் ஒரு சேஃபான விஷயமா இருக்கும்.
ஆமாம்,
மேபி இதுவே அது ஒரு கடைசி விபத்தாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட வேண்டுகோளும் சார். நேரம் கொடுத்ததற்கு, பதில்கள் கொடுத்ததற்கு நன்றி சார்.
நன்றி.